Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ஜெயிலர் திரைப்படம் 2023 நம்ம எல்லாராலுமே பார்த்தீங்கன்னாக்கா கொண்டாடப்பட்ட ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ரஜினி சாரோட ஃபேன்ஸால மறக்கவே முடியாத ஒரு படமாக அது மாதிரி இருந்தது. ஸோ படத்தோடைய அந்த ஃபர்ஸ்ட் அந்த காவாலா சாங், ஹுக்கும் பாடல், அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் ரிலீஸ்லேருந்து படத்தோடைய சக்ஸஸ் மீட் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ரசித்து ரசித்து என்ஜாய் பண்ண ஒரு படமாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். தலைவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக் மூவியாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அண்ணாத்த படம் வந்து சரியா போகலை அப்படின்னும் போதே உடனே இங்கே ஹேட்டர்ஸ் எல்லாம் என்னென்னமோ ஆரம்பிச்சாங்க. அதை தாண்டி அந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் கலக்கி இருந்தது. இந்த படத்தோடைய செகண்ட் பார்ட்டை இப்போ சன் பிக்சர்ஸ் ரொம்ப முனைப்பு காட்டினுக்காங்க. நான் ஏற்கனவே வந்து பல இடத்துல சொல்லியிருப்பேன், ரஜினி சாருக்கு வந்து அந்த கார் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ சன் பிக்சர்ஸோடைய சிஇஓ கலாநிதி மாறன் அந்த இடத்துல இருந்து எங்களுக்கு தலைவர் 171க்கு அப்புறமேட்டா ஒரு கால் ஷீட் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. தலைவர் 171 அவங்க தான் பண்ண போறாங்க அப்படின்றது நமக்கு அந்த டைம்ல தெரியல. ஆனா அதுக்கப்புறமே எங்களுக்கு இன்னொரு படம் தரணும் அப்படின் போது பேக் டு பேக் ரெண்டு மூவிஸ் எங்களுக்கு பண்ணி தரணும் அப்படின்றத அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ லோகேஷ் கனகராஜ் படம் முடிஞ்சோடனே மீண்டும் சன் பிக்சர்ஸோடைய ப்ரொடக்ஷன்ல தான் ரஜினி சார் படம் நடிக்கிறார். அது வந்து ஜெயிலர் செகண்ட் பார்ட் தான். ஸோ நெல்சனா அவங்க ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க. கார்லாம் வாங்கி கொடுத்ததெல்லாம் அதுக்கு தான். தம்பி நீ எங்கேயும் போகக்கூடாது, நம்ம படத்தை முடிச்சுட்டு நீ போகணும், 1000 கோடி அடிக்கணுன்றதான் அவங்களோட டார்கெட்டு. ஸோ விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கதை என்னவா இருக்க போகுது அப்படின்றதான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட். அந்த படத்தோடைய ஜெயிலர் படத்தோடைய கிளைமேக்ஸ்ல வில்லன் வந்து சொல்லிட்டு போறாரு, நீ வந்து என்ன கொண்டுட்டு எங்கேயும் போயிட முடியாது, எவன் எங்கேருந்து ஏதோ வீசுவானே உனக்கு தெரியாது, இது எவ்வளவு பெரிய நெட்வொர்க் உனக்கு தெரியாது ஜெயிலர் அப்படின்னு அவன் சொல்லுவான். ஸோ அதுதான் அந்த லீட். ஸோ அடுத்தது அவனுக்கு மேல ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கு, அங்க ஒரு பெரிய இவனுக்கு மேல ஒரு பெரிய பாஸ், இல்ல இவனுக்கு மேல ஒரு பெரிய வில்லன் ஒருத்தன் இருப்பான், அவன் வந்து தலைவர் கூட மோதுவான் அப்படின்ற மாதிரி தான் கதைக்களமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது இல்லாம அடுத்தது ஃபேமிலி ரீதியா வந்தீங்கன்னாக்கா தன்னுடைய மகன் இறந்துடுவார், அவர் நம்ம எல்லாருமே தெரியும் கிளைமேக்ஸ்ல. இந்த படத்துல வந்து தன்னுடைய அந்த பேரனுக்கும் அவருக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த உறவு வந்து மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா போகுது அப்படின்றதான் அந்த ஃபேமிலி பேக்ரவுண்டு கதையா இருக்க போகுது. பாப்போம் நெல்சன் இதுல என்ன பயங்கரமா வந்து பட்டை கிளப்ப போறாரு, என்ன மாதிரி நமக்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் தரப்போறாரு, ஷாக்கிங் சர்ப்ரைஸா இதெல்லாம் தரப்போறாரு. அதுல வந்து ராஜ்குமார், மோகன்லால்லாம் கொடுத்திருந்தாங்க. இதுல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டார்கெட் தான். ஃபர்ஸ்ட் விஷயம் நான் ஏற்கனவே சொன்னது 1000 கோடி இந்த படம் கண்டிப்பா அடிக்கணும், அதுக்கு என்ன தேவையோ அதை செய்யணும். ரெண்டாவது இந்த படத்தோடைய ரிலீஸ் டேட், எந்த காரணத்தை கூட இந்த படம் வந்து 2026 தாண்டக்கூடாது. ஸோ 2026 மீண்டும் ஸ்டேட் எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்குள்ள இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி கல்லா கட்டிடணும் அப்படின்றதெல்லாம் அவங்க தெளிவா இருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது 2026 பொங்கலா தான் இந்த படத்தோட டார்கெட்டா இருக்கும். அதிகபட்சம் நான் சொல்றது அதிகபட்சமே 2026 பொங்கலுக்குலாம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்களும் ரொம்ப முனைப்பு காட்டுனாங்க. ஏன்னா அடுத்த எலெக்ஷன் வரத்துக்குள்ளார எந்த அளவுக்கு நம்ம மோஸ்ட்லி எவ்வளோ படத்தை ரிலீஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ரிலீஸ் பண்ணி நல்லா கல்லா காட்டணும் அப்படின்றது அவங்களோட டார்கெட்டாக இருக்கு. ஸோ 2025 கண்டிப்பாக thalaivar 171 வரும். 2026 பொங்கல் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் செகண்ட் பார்ட் வந்துரும்ன்றதான் இப்போ இனிஷியலாக நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.